ரொம்ப தெளிவான ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது எடப்பாடி வந்து கட்சியிலிருந்து வெளியேறினவங்களை மீண்டும் சேர்க்கறது சேர்க்கக்கூடாது என்பதில் மிக உறுதியாக இருக்கிறார். ஸோ அதனால் அது வந்து ஒரு முடிஞ்சு போன விஷயம். அப்போ இவர்களுக்கு செங்கோட்டையன் செங்கோட்டையன் எடுத்த அந்த இஷ்யூ வந்து அது நடக்காது, நடக்கா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதாவது அனைவரும் ஒன்றுபட வேண்டும், அதிமுகவை பலப்படுத்த வேண்டும் என்கிற விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்படி இருக்கும்போது அரசியல் ரீதியாக ஓபிஎஸும் செங்கோட்டையனும் தினகரன் போன்றவர்களும் இணைந்து வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ இந்த சூழலில் வந்து அவங்க வந்து இப்போ ஓபிஎஸ்ஸை பொறுத்த மட்டும் அவர் கட்சியிலிருந்து ஏற்கனவே நீக்கப்பட்டவர். செங்கோட்டையன் வந்து பதவியில் தான் பிடுங்கப்பட்ட நிலையில இருக்கார். இப்போ வந்து கட்சியை விட்டு நீங்கி நீக்கிய ஒருத்தரோட நீக்கப்பட்ட ஒருத்தரோட இவர் வந்து சேர்ந்து பயணம் பண்றாரு அல்லது சேர்ந்து செயல்படுறாரு அப்படின்னா அது வந்து அதிமுக தலைமை வந்து பார்த்து கொண்டு சும்மா இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த கட்டமாக செங்கோட்டையனை கட்சியிலிருந்தே நீக்குவதற்கான ஒரு முயற்சியில வந்து எடுப்பார் எடுப்பார் எடப்பாடி எடுப்பார். நாளைக்கே கூட நீக்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை, இம்மிடியட்டா இன்னைக்கே கூட நீக்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ ஏன்னா கட்சி விரோத நடவடிக்கையாக அது பார்க்கப்படும். ஆக்சுவலாக கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒருவருடன் சேர்ந்து செயல்படுவது என்பது கட்சி விரோத நடவடிக்கையாக பார்க்கப்படும். நீங்க என்னதான் வந்து நான் பசும்பொன்னுக்கு சேர்ந்தே போனோம், நாங்கள் நண்பர்களாக இருந்தோம் அதெல்லாம் சொன்னா கூட எடப்பாடியுடைய பார்வை அப்படி இருக்காது. ஸோ நமக்கு எதிராக ஒரு அணி திரளல் நடக்குது எதிர்க்க எதிர்பக்கத்துலன்னு அவர் நினைப்பார். ஸோ அந்த அணி திரளல் நடக்கக்கூடாதுன்றதுக்காக என்ன பண்ணுவார், நிச்சயமாக செங்கோட்டையனை கட்சி விட்டு நீக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. செங்கோட்டையனுக்கும் ஓபிஎஸ்க்கும் தினகரனுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குன்னா, எடப்பாடி எந்த அணியில் இருந்தாலும் அவரை தோக்கடிக்கணும். அவரை தோக்கடிக்கணும்னா அதிமுக கேண்டிடேட்ஸை தோக்கடிச்சாதான் எடப்பாடி பலவீனம் அடைவார். ஸோ அதனால வந்து அடுத்த கட்ட அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காங்க. இப்போ எடப்பாடி எதிர்க்கிறவங்கெல்லாம் இப்போ அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காங்க. அவர்கள் இனிமேல் ஒன்றாக சேர்ந்து செயல்படுகிற ஒரு விஷயத்தை இனிமேல் நடத்துவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒன்று ரெண்டு மாத மாதங்கள்ல எந்த மாதிரி அணியை கட்டமைப்பாங்க, யார் கூட சேருவாங்க, என்ன மாதிரி அணி அமையுது தமிழ்நாட்டில், அவங்க யார் கூட சேர்ந்து அதிமுகவை தோற்கடிக்க முடியும் போன்ற பல விஷயங்கள் இருக்கிறதுனால இது வந்து எடப்பாடிக்கு எதிராக இருக்கிறவங்க ஒன்று சேருவதற்கான ஒரு ஆரம்பமாக நான் பார்க்கிறேன்.
நேற்று முன்தினம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் செய்தியாளர் சந்திக்கும் பொழுது இப்போ இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிகள் பிரிந்து கிடக்கிறதை பார்க்கும்போது மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும்னு மக்கள் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார். அதே வேளையில் அமித்ஷா நேற்று பேசும் பொழுது என்டிஏ கூட்டணியை விரிவாக்கம் செய்வதற்கு யார் யாரெல்லாம் சேர்க்க வேண்டுமோ அது குறித்து நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவோம் அப்படின்ற ஒரு கருத்தையும் சொல்லியிருந்தார். இந்த நிலையில இந்த புகைப்படம் என்பது எப்படி பார்க்கப்படும்?
இல்லை, என்டிஏ அணியில வந்து விஜய் சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் பற்றி அவர் ஸ்பெசிஃபிக்காக அமித்ஷா எதுவும் சொல்லலை. அதாவது பேச்சுவார்த்தைகள் என்டிஏ விஸ்தரிக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது என்றுதான் சொன்னார். அதிமுக பாஜக மட்டுமே இருக்கிற என்டிஏல வந்து இப்போ இனிமேல் தேமுதிகவை சேர்க்கலாம், பாமக அன்புமணி பாமகவை சேர்க்கலாம், நிறைய பேரை சேர்க்கலாமே, அது கூட ஒரு விஸ்தரிப்பு தானே. ஏன் இது நான் சொல்றேன்னா, நேற்று மாலை தான் வந்து நிர்மல்குமார் ரொம்ப தெளிவாக சொன்னார், எங்களுடைய நிலைப்பாடு என்பது கூட்டணியை பொறுத்தமட்டில் ஒரு மாதத்துக்கு முன்னால் நாங்கள் என்ன நிலைப்பாட்டில் இருந்தோமோ அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கோம்னு சொன்னார்.
இல்லை, அதே வேளையில அமமுகவும் வெளியே இருக்காங்க.
அதாவது நான் இடையில் வந்து அதிமுகவோட அழைப்புகளெல்லாம் வந்து அவங்க கண்டுக்கவே இல்லை தாவேக்கால.
இல்லை, அதே வேளையில அமமுகவும் வெளியே இருக்காங்க, ஓபிஎஸும் அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்திருக்காரு.
அதே மாதிரி
அப்படி இருக்க பட்சத்தில் இப்போ விரிவாக்கம் என்பது இது மாதிரியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா?
சார், விரிவாக்கம் என்பது இந்த மாதிரி விரிவாக்கம் இல்லை சார். எடப்பாடி இருக்கிற இடத்துல ஓபிஎஸ்ஓ செங்கோட்டையனோ தினகரனோ இருக்க மாட்டாங்க. அந்த விரிவாக்கம் கிடையாது. அந்த விரிவாக்கம் சான்ஸே கிடையாது. தினகரனும் ஓபிஎஸும் எந்த கட்டத்திலையும் வந்து எடப்பாடி இருக்கிற அணினா எடப்பாடி பாஜக வந்து எடப்பாடியை வச்சிருந்தாங்கன்னா எடப்பாடிக்கு அந்த அணியில நிச்சயமா ஓபிஎஸ்ஓ தினகரனும் இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அவர்களுடைய இந்த இந்த election எலெக்ஷன்ல அவங்களுடைய நோக்கமே வந்து எடப்பாடியை வந்து ஏதோ ஒரு இடத்துல தோற்கடிக்கணுன்றதான் அவங்களுடைய பின்னடைவை சந்திக்க வைக்கணுன்றதான் அவங்களுடைய நோக்கம். அதற்கான முயற்சிகள் தான் அவங்க இறங்குவாங்க ஆக்சுவலா. அதனால தவெக தெளிவா சொல்லிட்டாங்க, ஒரு மாசம் முன்னாடி நாங்க தான் என்ன நிலைப்பாடோ அதுங்க அதுதான் எங்க நிலைப்பாடு. அதாவது திமுகவுக்கு தாங்கள் தான் எதிரி, தாங்கள் தான் முதன்மை சக்தி, தாங்கள் தான் முதலமைச்சர் கேண்டிடேட்டு, இதெல்லாம் அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க. எங்கள் தலைமையில் தான் கூட்டணின்னு சொல்லிட்டாங்க. அதுல எதுவும் மாற்றம் இல்லைன்னு சொல்ற போது அமித்ஷா சொல்ற விஷயங்கள் வந்து நடக்கலைன்றதான் உண்மை. அமித்ஷா வந்து அதிமுக மூலமாக தவெகவை வந்து மீண்டும் சேர்க்கிறதுக்கான ஒரு முயற்சியில் இறங்கினாங்க. அதோட விளைவு தான் வந்து எடப்பாடி பேசின பிள்ளையார் சுழி போட்ட பேச்சு, அப்புறம் உதயகுமார் பேசினது, ராஜேந்திர பாலாஜி பேசினது. ஆனா அதெல்லாம் வந்து தவெக கண்டுக்கல. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தவெக பலவீனமா இருக்குன்னு அவங்க நினைச்சாங்க. அல்ல, நாங்க பழையபடி தான் இருக்கோம், எங்க பலமா தான் இருக்கோம்னு காமிக்கிறதுக்காக தான் நேற்று நிர்மல்குமார் எங்களுக்கு ஒரு மாசம் முன்னாடி நாங்க என்ன ஸ்டேட்டஸ் வச்சிருந்தோமோ அதே தான் இன்னைக்கும் நாங்க தனியா தான் நிற்போன்ற மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க சொல்றாங்க. அதனால வந்து அமித்ஷா சொன்னது வந்து விஜயகாந்தை சேர்க்கறது விஷயம் இல்லை. அதாவது விஜய் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறதுனா அது விஜயகாந்தோட நடக்கலன்றது நேற்று நிர்மல்குமார் பேச்சிலேருந்து தெரிஞ்சுக்கிறோம் நம்ம. அவங்களுக்கு அந்த ஆர்வமே இல்லை, அவங்க தனியா போற மாதிரி ஒரு ஐடியாவில் தான் இருக்காங்கன்னா நேற்று நிர்மல்குமார் பேசிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது விஜயகாந்த் நேரம் விஜய் வந்து நேரம் வந்து பேசுறது இல்லை. ஸோ விஜய் நிர்மல்குமார் மூலமா அந்த விஷயத்தை கன்வே பண்ணியிருக்காரு. அதனால வந்து பாயிண்ட் என்னன்னா வந்து இந்த எடப்பாடி ஓபிஎஸும் செங்கோட்டையனும் ஒரே கார்ல போறது, அல்லது தினகரனும் அவங்களோட போய் இதுல முதுகுளத்தூர்ல போய் மரியாதை செலுத்துறது, தேவரையாக்கு மரியாதை செலுத்துறது போன்ற விஷயங்கள்லாம் எடப்பாடிக்கு எதிராக ஒரு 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 தனி திரளல் அதை வந்து ஆரம்பிச்சிருக்காங்கன்றதான் என்னுடைய பாயிண்ட். அவங்க வந்து நாளைக்கு எலெக்ஷன்ஸோ எடப்பாடிக்கு எதிராக தான் இருப்பாங்க, எதிரணி தான் இருப்பாங்க. அவ்வளோ.
தொலைபேசி வாயிலும் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு பிரியன்.